பரமகருத்தன் கனிவாயிட்ட கட்டளைகளை இறைதாசர்கள் இருவரும் இறைமக்கள் மத்தியில் எடுத்துரைத்ததோவெனில், இஸ்ரவேல் புத்திரருள் நர மற்றும் மிருக ஜீவன் கண்ணியிற்று யாவும் எந்தனுக்குரியதே, அவைகளை பரிசுத்தப்படுத்துவீராக. அடிமைத்தன இல்லம் விடுத்து விடுதலை நாளை நினைவு கூறுவீராக. புளித்த அப்பம் புசியாதிருப்பீராக. 7ஆம் நாளில் கர்த்தருக்கு பண்டிகை ஆசரிப்பீராக. கர்த்தர் நடப்பித்தவைகளை சந்ததியினருக்கு அறிவிப்பீராக. ஆண்டுதோறும் இந்நியமத்தை ஆசரிப்பீராக. இறைமக்கள் பணிந்தே ஏற்றுக்கொள்ள ஆதிபரனின் ஆணைகளை செயலாற்ற துவங்கினரே. இஸ்ரவேலரில் ஒவ்வொரு இல்லத்தானும் பழுதற்றதும் ஒரு வயதுள்ளதுமான ஆட்டுக்குட்டியை அடித்து ஈசோப்பு கொழுந்தின் கொத்தினால் கிண்ணியுள் உதிரத்தில் தோய்த்து வாய்தற்படி சட்டங்களில் பூசிட இல்லத்தார் இல்லத்துள் வீற்றிருந்து புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் எரிசுடரில் இட்டு சுட்ட கரியுடனும் தடியேந்திய கரமுடனும் இடையில் அரைக்கச்சையுடனும் பாதரட்சை தொடுத்த வண்ணமாய் புசித்து பஸ்காவை ஆசரித்தனரே. இவ்வண்ணமே இறைதாசர்களும் நடப்பித்திட நடுநிசி வேளையிலே உதிரம் பூசா வாய்தற்படி இல்லத்தின் கண்ணியீற்றுகளை சங்கரிக்க சங்காரக்காரனும் கடந்து வர நடுநிசையிலே அந்தோ சிங்காசனத்தில் வீற்றிருந்த பார்வோனின் தலைச்சன் பிள்ளை முதல் சிறைக்களத்தில் வீற்றிருந்தவன் தலைச்சன் பிள்ளை வரையும் மிருக ஜீவன்களின் கண்ணியீற்றும் தற்பரனால் சங்காரமானதே. ஐயகோ மா பேரொளி எகிப்தெங்கும் எழும்பிற்றே, மரணத்தின் கூக்குரல் பரம்பிற்றே. துர்சாவில்லா இல்லம் இல்லையே. மகிபனின் மக்களோ மரணத்தின் மடியில் வீழாது காக்கப்பட்டனரே. இறைதாசர்கள் பார்வோனால் அழைக்கப்பட்டனரே. அழைத்தவன் அழுகுரலோடு ஆதிபரனுக்கு ஆராதனை செய்ய ஆணையிடுவித்தனனே. ஆசீர்வதிக்கும்படி வேண்டினானே. இஸ்ரவேலர் தங்கள் ஸ்தலம் விடுத்தோய துரிதப்படுத்தினரே. தீங்குணத்தோர் தீயாய் தீவிரித்தனரே. இறை குலத்தோர் யாவரும் அயலகத்தாரிடம் கனகம் கனகாமிர்தமும் வண்ணமயமான வஸ்திரங்களையும் கேட்டு பெற்றனரே. தற்பரனால் தயவும் கிட்டியதே.
இஸ்ரவேலர் குடிகொண்ட காலம் 400 முப்பான் வருசரமே. அடிமை வாழ்வு அகன்றதே அன்றை தினமே. அந்நிய ஜாதியர் அநேகர் கலந்துடன் வருகை புரியவே ஆண்டுதோறும் பஸ்காவை ஆசரிக்கணுமே. பஸ்காவின் நியமத்தை அறியணுமே. விருத்த சேதனமுள் புருஷனாலே பஸ்கா ஆசரிக்கப்படல் அவசியமே. சுதேசி பரதேசி இவ்விருவருக்குமுள் ஏக பிரமாணம் இதுவே. பஸ்காவை ஆசரித்த பலத்தோடு அணி அணியாய் அணிவகுத்து ஆதியங்கடவுள் ஆளுமையின் கீழ் ஆரவாரத்துடன் அத்தலம் கலைந்தனரே. மோசே யோசேப்பின் என்புகளை உடனெடுத்து போயினானே. சர்வேசுரன் சந்திக்கும் வேளையிலே நீவீர் எத்தலம் கலைகையிலே என்றன் என்புகளை உடனெடுத்து கடந்திடுவீரே என யோசேப்பு ஆணையிடுவித்திருந்தனனே. சிற்பரனால் சிவந்த சமுத்திர வனாந்திர வழியாய் வழி நடத்தப்பட்டனரே. பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்கினி ஸ்தம்பமாகவும் முன் சென்று விலகாது வழி நடத்தினாரே. எகிப்து தேசமோ சிங்கார கோலம் கலைந்து சிக்காரம் கோலம் பூண்டதே. பார்வோன் சேவனைக்காரர் பணி செய்ய கைப்படிந்தோர் எவரும் இல்லை என முறையிட வன்மனமுள் வஞ்சகன் கல்மணம் பூண்டு கடினமாயி பறையுள் மிருத்து நாசகம் 600 ஏறி பின்தொடர்ந்தனனே. வன்மனமுள் வஞ்சகனின் சேனைகள் அணி அணியாய் அணித்து வருகை புரிவதைக் கண்டு அஞ்சி அருகனிடம் அபய ஒளி எழுப்பினரே. முந்தன் முறுமுறுத்திடாது முன் செல்ல தாசனிடம் பணித்தாரே. இறை மக்களை வீழ்த்த எதற்கையா யுத்த குதிரைகள், யுத்த கவசங்கள், சிவப்பேறிய விழிகள், வாளும் ஈட்டியும் ஏந்திய கரங்கள்? நின்றன் ஸ்தலத்தில் ஆதிபரனின் செய்கைகள் நீவீர் கண்டதில்லையோ? தாசனோ தம் ஜனம் நோக்கி முழங்கிய வார்த்தைகளோவெனில், அஞ்சாதிருங்கள், ஆதிமூர்த்தி அருளிடும் ரட்சிப்பை பாருங்கள். எதிரிடையாய் வரும் எகிப்தியரை இனி என்றும் காணீர்கள். இம்மா யுத்தம் உங்களுடையதல்ல, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இறைமக்கள் இட்டு வைத்த முறுமுறுப்பிலே ஒருவனின் இருதயமோ விசுவாசத்திலே பார்வோனின் சேனையை காண்கையிலே சமுத்திர வாயிலில் கூக்குரல் இடுகையிலே இறைமக்கள் முன் சென்ற முந்தன் விலகி பின் நின்று காக்கையிலே தேவனின் சேனையும் பார்வோனின் சேனையும் இணைந்திடாது மேக ஸ்தம்பம் இடை நிற்கையிலே கடை நின்றவனுக்கோ இருளும் அந்தகாரமும், முன்னின்றவனுக்கோ இரவும் இனிதான வெளிச்சமாய் இருந்ததே. கோலை நீட்ட தாசனை பணிக்கையிலே ஏகரூபன் கீழ்காற்றை கட்டளையிட சர்வ வல்லவரின் சந்ததிகள் சகதியில் நடவாதிருக்க கீழ்காற்றும் பணிந்தே பணி மேற்கொண்டதே. ஆதிபரன் கடலலைகளுக்கு ஆணையிட ஆர்ப்பரித்தவைகள் அடரொளி கேட்டு அடங்கிட அலைகள் அழகாய் சிறகுகளை விரித்தாற்போல் வழிவிட்டதே. செங்கடல் செம்மையாய் பாதைதனை வழி வகுத்ததுவே. நீர்ப்பாதையும் நிலப்பாதையானதுவே. பாதையின் இருமருங்கிலும் மதில் போல் அலைகளின் அசைவுகள், இடையிலோ உலர்ந்த பாதை. அலைகளின் ஆர்ப்பரிப்பை விழிகளை விரித்து வியந்தபடியே இறைமக்கள் செங்கடலை கடந்தனரே. நைல் நதி மடியில் தவழ்ந்தவனும் செங்கடலின் அடியில் அடிச்சுவடு பதித்தானே. கர்த்தரின் கண்கள் கனிவன்புடன் ஜனங்கள் ஜலத்தினூடே கடப்பதை கண்டதே. யோசேப்பின் என்புகளும் எகிப்திலிருந்து கடந்து சென்றதே. அன்பாய் வழிவிட்ட பேராழி மழலைகளை மகிழ்வுடன் வரவேற்றதே. பின்தொடர்ந்தவன் இறைமக்கள் கடந்து சென்ற வழியே தன் சேனைகளோடே பின்தொடர்ந்தானே. அலை கடலினூடே வீறு கொண்டு எழுந்து வீழ்த்த வந்தோர் அலைகளின் ஆர்ப்பரிப்பில் அமிழ்ந்து போயினரே. ஆழியின் அணைப்பில் பார்வோன் செருக்குடை செருணர் கூட்டமே பின்தொடர்ந்து வந்தவன் பிணமாகி போயினானே. அலைகளின் அமளி அடங்கியதே. இஸ்ரவேலரில் யாதொருவரும் கடல் அலைகளுக்கு இரையாகவில்லையே. எல்லையிலானின் எரிசினம் அடங்கி போயிற்றே. இவ்விதமாய் ஏகரூபன் எகிப்தின் தேவர்கள் மேல் நீதி செலுத்தினாரே. எபிரேயர் யாவரும் தம்புருமீட்டி நடனம் புரிந்து துதித்து செயதொனி முழங்கினரே. மிரியாமுடன் சேர்ந்து நானும் கர்த்தனை தொழுது கொண்டேன். மா வல்லமையுள் செயல்களை எண்ணி வியந்தேன். இஸ்ரவேலரின் இன்னலுக்கு இறுதி உரை ஆற்றியவரே, எள்ளி ஏய்த்து மேய்த்து பிழைத்தவர்கள் மத்தியில் எழுச்சிமிகு பயணம் மேற்கொள்ள வைத்தவரே, சுதந்திர காற்றை சுவாசிக்கச் செய்தவரே, உம் புகழ்பாட வார்த்தைகளின்றி வாடுகிறேன் யான். இவ்வண்ணம் கர்த்தரின் களத்தில் நான். ஆமேன்.